ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கு நிம்மதியை தர உன் தாய் எல்லை மாரியம்மன் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளில் ஒரு சில விஷயங்கள் உன் மனதை ரணவேதனைக்கு உள்ளாக்கும். வெவ் வேறு ஒரு சில விஷயங்கள் உன் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும் பொழுது அது பெரிதாக தெரியாது. ஏதோ சந்தோஷத்தில் மகிழ்ந்துவிட்டு அது ஒரு நாளோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரமோ அவ்வளவு மட்டும்தான். ஒரு குறுகிய காலத்திலே உன் சந்தோஷ நிலை மறைந்து அதுவே மனதின் ரணத்தை உண்டாக்கும் ஒரு நிகழ்வாக இருந்தால் அது உன்னை கால காலமாக துன்புறுத்தும். உண்மைதானே? குழப்பத்தில் உன்னை வைத்திருக்கும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறதே என்று உன்னை அறிய முடியாத நிலையில் நீ இருப்பாய். நீ என்ன செய் செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை கூட உணர முடியாது. சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட உன்னால் இந்த நிலையில் இருக்கும் பொழுது அனுபவிக்க முடியாது. இதுதான் இயற்கை. எப்பொழுதுமே சந்தோஷம் தரும் நிம்மதியை விட ரணம் தரும் வேதனைதான் அதிகமாக இருக்கும். மனதானது அந்த வேதனையைத்தான் அதிகமாக ஆசைப்படும். உன்னை அதை நோக்கி இழுத்து செல்லும். வாழ்க்கையில் நடந்த சந்தோஷத்தை அது பெரிதாக நினைக்க விடாது. ஆனால் நடந்த துன்பங்களையும் கஷ்டங்களையும் உன்னை நினைத்து நினைத்து வேதனைப்படுத்தும் அளவிற்கு அப்படி ஒரு ஆனந்தம் அதற்கு. ஆனால் அதை நீ தான் கட்டுப்படுத்தி அதில் இருந்து வெளிவர வேண்டும். சந்தோஷம் வரும்பொழுது மட்டும் அதிலிருந்து வெளிவர உன்னால் முடிகிறதல்லவா? வெளிவந்து வேறு வேறு காரியங்களில் ஈடுபடுகிறாய் அல்லவா? அதே போலத்தான் துன்பங்களும் கஷ்டங்களும் சில நேரங்களில் வரும்பொழுது அதிலிருந்து மீட்டு வெளியே வந்து வேறு சில காரியங்களில் உன்னை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். மாறாக அதற்குள்ளேயே உலாவிக் கொண்டு இருக்காதே. ஏனென்றால் இப்பொழுது உன் தாய் இருக்கின்றாள். இந்த சமயபுரத்து முத்துமாரியம்மன் துணையாக இருக்கும் பொழுது நான் உன் தாய் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. உன்னை நிச்சயமாக கரை சேர்ப்பேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி பாதியில் விட்டுவிடுவேன்? இன்னும் சிறிது காலங்களில் நீ எதிர்பார்ப்பது உன் கையில் வந்து சேரும். உன் மனம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நீயே யோசித்துப்பார். பொறாமையோ எதிர்மறை குணங்களோ உனது தேவையில்லாத எண்ணங்களோ உன்னிடம் நெருங்குவதே இல்லை. எல்லாரிடமும் அன்பாக பேசுவாய், சந்தோஷமாக இருப்பாய். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாய்விட்டு சிரிப்பாய். காரணம் என்ன தெரியுமா? ம சந்தோஷத்தில் உன் மனம் பரந்து விரிந்த பத்திரப்படுத்திய பெரிய சமுத்திரம் போல உன் மனம் உருவாகும். எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பெரிய சமுத்திரத்தின் அலைகளால் காணாமல் போய்விடும். எதிரிகளோ எதிரில் வந்தால் கூட உன் முகத்தில் சிறிய புன்னகைதான் தோன்றுமோ தவிர சிறிய அளவு கூட கோபத்தை வெளிப்படுத்த மாட்டாய். அதுபோல உனது துன்பங்கள் எல் வரும்பொழுதும் ஒரு பெரிய சமுத்திரத்தை போல ஆக்கிக்கொள். ஏன் என்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை அது உடைக்க முடியாது. உன் மனதில் இருக்கும் அந்த சமுத்திரத்தின் உள்ள துன்பங்கள் கடலில் கரைந்த பெருங்காயம் போல கரைந்துவிடும். உண்மையான சந்தோஷம் என்பது மன நிம்மதியாகவும் மன நிறைவாகவும் வாழ்வதுதான். அது எந்த சூழ்நிலையிலும் பாதித்து விடக்கூடாது. துன்பங்களும் கஷ்டங்களும் வரலாம். அவற்றிலிருந்து உன்னை நான் என் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் மீட்டு விடுவேன். அதனால்தான் உன் அம்மா கூறுகிறேன், நீ எதற்காகவும் கவலைப்பட தேவையில்லை என்று. கடலளவு உன் மனதை பெரிதாக்கி அதில் உன் மனதை அலையலையாக உன் எண்ணங்களையும் எதிர்மறையாக்கி நிம்மதியுடனும் நீ சந்தோஷத்துடனும் இருக்கப் போகின்றாய். அதில் வரும் துன்பங்களை எல்லாம் அம்மா கூறுவது போல பெருங்காயம் போல கரைத்து சிறிது கூட உன்னை பாதிக்காமல் நீரில் கரைந்தது காணாமல் போய்விடும். உன் உன் நிம்மதி எப்பொழுதுமே உன்னிடத்தில்தான் இருக்கின்றது என் தங்கமே. அம்மா நான் இருப்பதை நம்பு என் தங்கமே. என் அருகில் வா, உனக்கு மங்களம் உண்டாக செய்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஓம் எல்லையில் இருந்து என் குழந்தையை காக்கும் என் ஆத்தா போற்றி போற்றி.